நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அறிவியக்க காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. நாமல் ராஜபக்ஷ பெரமுன கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு தீர்மானம் வந்து இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. அப்போ இது தம்மிக்க பெரேரா வந்து பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடும் என்ற பெரிய அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. அது பற்றிய வதந்திகளும் இருந்தது. தம்மிக்க பெரேராவே அது குறித்த பேட்டிகளும் வழங்கியிருந்தார். பசில் ராஜபக்ஷ தன்னை நிறுத்துவதற்கான சில முயற்சிகள் எடுத்த வத செய்திகளும் வெளியே வந்திருந்தன. ஆனால் இந்த அறிவியக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியும், நாங்கள் ஆரம்பத்திலேயே இதை தெளிவாக இது பற்றி பேசியிருக்கிறோம். அதாவது மஹிந்தவிடம் ரெண்டு வகையான தீர்மானம் இருக்கும். ஒன்று, ரணிலை ஆதரிப்பதன் மூலமாக ஒரு பேரத்தை முன்வைப்பார், நாமலை பிரதம மந்திரியாக்க வேணும் என்று. ஆனால் அதைவிடவும் அவருக்கு சிறப்பாக அமையக்கூடியதும் அல்லது அவருக்கான அந்நிய ஆதரவு சக்திகளுடைய ஆலோசனை அல்லது வற்புறுத்தல் அல்லது நிர்பந்தம் காரணமாக தன்னுடைய குடும்ப அரசியலுக்காகவும் அவர் எடுக்கக்கூடிய தீர்மானம் நாமலை ஜனாதிபதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டிக்கு இறக்குவது. இதை குறித்து நாங்கள் முதலே பேசிட்டோம். அப்ப இந்த கட்சி பலமாக இருக்கிற கட்சி ஏன் ஜனாதிபதி ஆக முடியாண்டால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி. அந்த பொருளாதார நெருக்கடி கூட பொருளாதார நெருக்கடி இல்லை, உங்களுக்கு தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னமே கோத்தபாய ஜனாதிபதி ஆகின நேரத்திலேயே நாங்கள் இந்த அறிவியக்கத்தில் பின்தொடராக்களுக்கு தெரியும். வெண்ட உடனே ஒரு மாதத்தில் சொன்னாங்க, ரெண்டு வருஷத்துல இந்த ஆட்சி கவிழும், இலங்கை ஒரு பொருளாதார நெருக்கடிக்க மா மாட்டும், நகரப்புறத்தில் இருக்கிற மேல் மாடியில் மாடி குடியிருப்பில் இருக்கிறார்கள், விறகுகளை தேடி இறங்கி ஓடுவீங்கள் என்று இந்த அறிவு இயக்கத்தில் பேசியிருந்தாங்க. அந்த நேரம் கீழே வந்து மிகவும் நக்கலாகவும் கொமெடியாகவும் போட்டார்கள். பிறகு அதே ஆட்கள் கூட மாடியிலேருந்து இறங்கி ஓடி இருக்கலாம். அதை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து என்ன பின்தொடர்றார்களுக்கு தெரியும் இந்த விவகாரங்கள் எல்லாம். அப்போ இப்போ அந்த விஷயத்துல நம்ம சொல்கிறோம், மஹிந்தவனுடைய கட்சி பலமாகத்தான் இருக்குது. அப்படி பலமாக இருக்கிற கட்சியில் மஹிந்த என்ன விதமான தீர்மானம் எடுப்பார் என்று நான் நெடுகலும் அடிக்கடி சொல்வது போல, ஒரு தலைவன் முதல்ல தனக்காகத்தான் சிந்திப்பான், பிறகு கட்சிக்காக சிந்திப்பான், அதுக்கு பிறகுதான் மக்களுக்காக சிந்திப்பான். மஹிந்த முதல்ல தனக்காக சிந்திப்பார். தனக்கன்றது அவருடைய காலம் போயிட்டது, எனவே அவருடைய குடும்பம் என்றது தான் அவர் தனக்காக சிந்திப்பார், தன்னுடைய வாரிசு என்றுதான் அவருடைய முதல முதன்மையான சிந்திப்பு. அதுக்கு அடுத்தது தான் கட்சி, அதுக்கு அடுத்தது தான் மக்கள். மஹிந்தவனுடைய தெரிவு எது எதுவாக இருக்கலாம் என்றால், தன்னுடைய மகனை தேர்தலில் நிறுத்துறது தான் அவர் விரும்பும் தெரிவு. அதுதான் அவர் விரும்புகின்ற தெரிவு, தன்னுடைய மகனை தேர்தலில் நிறுத்த நிறுத்த வேணும்.
மகனை தேர்தலில் நிறுத்தினால் என்ன நடக்கும்? மகன் வெல்ல மாட்டார். வெல்ல வெல்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போடும். அவர் ஐம்பது வீத வாக்கு பெற முடியாது. ரணில் எதிர் எதிர்த்து நிற்கும் போது அந்த ரணில் என்ற அந்த பிம்பத்துக்கு முன்னால இவரால் இந்த நாமல் ராஜபக்ஷாவால் நிற்க முடியாது. அந்த கட்சியில பெரும் ஜாம்பவான்கள் இருந்த போதும் அந்த கட்சி தேர்தலில் அந்த கடந்த காலத்தில் நடந்த ஊழல் எதிரான புரட்சி, மக்கள் புரட்சியினால் அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது என்று சொன்ன போதும், ரணிலைத்தான் அவர்கள் ஆதரித்து ஜனாதிபதியாக கொண்டிருந்த போதும் இந்த அறிவு இயக்கத்தில் பேசியது உங்களுக்கு தெரியும். நாமலை அவர்கள் ஜனாதிபதியின் வேட்பாளராக நிறுத்துவார்கள். அப்படி நிறுத்துவதன் மூலம் அவரை தலைவனாக்குவார்கள். ஜனாதிபதி தேர்தல் இப்பொழுது நான்கு முனை களமாக மாறிவிட்டது. ஒன்று ரணில், அடுத்தது சஜித், அனுர, நாமல். இந்த நான்கு பேரினுடைய போட்டி களமாக மாறிவிட்டது. இலங்கையினுடைய வரலாற்றிலேயே என்றும் இல்லாதபடி இந்த நான்கு முனையாக இந்த இந்த தேர்தல் களம் இருக்க போகுது. அந்த நான்கு பேர் கொண்ட முனையாக இருக்கிறதுனால தான் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் போட்டியாளராக உள்ளே வருகிறார். அவர் ஏனையவர்கள் வருவதற்கு காரணம் இந்த நால்வருக்காகவும் ஒருவருடைய வாக்கை ஒருவர் உடைப்பதற்காக இந்த நாலு பேரும் களமிறக்குபவர்கள்தான் ஏனைய அந்த பத அந்த ஏனைய பதினோரு பேருக்கு மேற்பட்டவர்கள். அவர்கள் எல்லோரும் இந்த நாலு பேருடைய வாக்குகளை அடுத்தவருடைய வாக்கை உடைப்பதற்காக களமிறக்கப்படுவார்கள். ஆனால் இந்த நான்கு முனை தேர்தலில் யாரும் ஒரு அறுதி பெரும்பான்மையை பெற முடியாத ஒரு சிக்கல் இலங்கையில் உருவாக போகுது. அந்த சிக்கல் உருவாக போகின்ற அந்த அரசியல் விவகாரம், அந்த பொலிட்டிக்கல் செனாரியோ எப்படி இருக்குமன்றதை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதுதான் மிக சிக்கலான விவகாரமாக இந்த பிரச்சனை இருக்க போகுது. அப்ப நாமலை நிறுத்துவதன் மூலமாக அந்த கட்சி நாமலை தலைமை தலைவராக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சூழல் உருவாக்கப்பட்டுட்டது. இன்றைக்கு நாமல் அந்த அந்த கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள், பிரதேச அமைப்பாளர்கள் தங்களால் விசுவாசிக்க வேண்டிய ஒரு நபராக நாமலை மஹிந்த நிறுத்திட்டார். அப்படி நிறுத்தி நிறுத்துவதன் மூலமாக அவனை தலைவனாக்கிட்டார். ஒரு மிகப்பெரிய இலங்கையிலேயே ஒரு கச்சிதமான கட்சி கட்டமைப்பையும் நிர்வாக கட்டமைப்பை கட்சிக்கு கொண்டிருக்கிறது பெரமுன கட்சி தான். அந்த பெரமுன கட்சியில யார் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறாரோ அந்த வேட்பாளரை நோக்கி விசுவாசம் உருவாக்கப்படுறது தவிர்க்க முடியாது. ஏன்னா அவன் தான் அடுத்த தலைவன். அப்ப அந்த விசுவாசம் வந்து அந்த மொத்த கட்சியினுடைய கட்டமைப்பும் அவரை விசுவாசிக்க வேண்டிய தேவை வந்த உடனேயே அவன் தலைவன் ஆகிட்டார். இப்ப கட்சியிலே இருந்து புறநடையாக ரணிலினுடைய பக்கம் போறவர்கள் போவார்கள். அதை கட்சி அவர்களை காலி பண்ணும். ஆனால் எஞ்சி உள்ள கட்சியினுடைய பலம், அதனுடைய பணம், அதனுடைய நிர்வாகம் அத்தனைக்குமான தலைமைத்துவ பீடத்தில் இருக்கிறது இன்றைக்கு நாமல்.
நாமலை மகிந்த தந்திரமாக தலைவனாக்கி கொண்டார். இதற்கு இதை மறைப்பதற்காகத்தான் தம்மிக்க பெரேரா என்றது கடைசி கணம் வரைக்கும் வச்சிருக்கப்பட்டு தம்மிக்க பெரேராவே தன்னுடைய தாயினுடைய நோய் காரணமாக தான் விட்ரோ பண்றேன்னு சொல்லி விட்ரோ பண்ண ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டதே தவிர, நாங்கள் பல மாதங்களுக்கு முன்னமே எதிர்கூறிட்டோம், நாமல் தான் கட்சியின் இந்த கட்சியினுடைய வேட்பாளராக இருக்க முடியும். அதற்கான காரணமும் மிக தெளிவாக அதில் முன் வச்சிருக்கிறேன். இப்ப நாமல் ஜனாதிபதி தேர்தலில் வெல்வாரோ தோல்வார் என்றால் அவர் தோற்கக்கூடும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் அரசியலில் வெல்லுவார். சும்மா உதாரணத்துக்கு நீங்க பாருங்க, ரணில் இந்த ஜனாதிபதி ஆகைக்கு முன்னம், அதாவது நிர்பந்தம் கருதி இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு கொன்றைக்கு முன்னம் ரணிலுடைய இலங்கையில ரணிலுடைய தலைமத்துவ பலம் என்னவோ அந்த பலத்தை விடவும் இன்றைக்கு நாமளுடைய தலைமத்துவ பலம் பல மடங்கு, பல பத்து மடங்கு பெருசு. ரணிலால தன்னுடைய கட்சியை கட்டுப்படுத்த முடியல. ரணிலால தன்னுடைய மாவட்ட தொகுதி வேட்பாளர் தொகுதி அமைப்பாளர்களை விசுவாசிக்க வைக்க முடியல. ரணிலால தன்னுடைய கட்சியில ஒரு ஆசனத்தை கூட பெற முடியல. தேசிய பட்டியல் ஒரே ஒரு ஆசனம் அவருக்கு கிடைச்சது. ஒரு கட்சியினுடைய மிக பெரும் தோல்வி தலைவனாக அவர் மாறினார். அவர் தலைவனாகவே இல்லை. யாராவது ஃபாலோவர்ஸ் இருந்தால் தானே தலைவன். அப்ப அவரை விசுவாசிக்கக்கூடிய அமைப்பே இல்லாத ஒருவராக அவர் இருந்தார். அன்றைய காலம், அதாவது ரணில் இந்த ஜனாதிபதியை ஆக்கப்படுவதற்கு முன்னம் ரணிலுடைய தலைமத்துவ பலத்தை விடவும் பல பத்து மடங்கு தலைமத்துவ பலம் உள்ளவராக நாமல் மாற்றப்பட்டு விட்டார். இதுதான் மகிந்தவனுடைய ஸ்கெட்ச். ஆனால் அது வெல்ல முடியாத அளவுக்கு, அவர் வெல்ல முடியாத அளவிற்கு சர்வதேச சூழலும் அவர்களுடைய குடும்ப அரசியல் சூழலும் எதிராக நிற்கிது. இந்த இந்த எதிர்தான் அவரை வீழ்த்துமே தவிர ரணிலால் அவரை வீழ்த்த முடியாது. ஆனால் இந்த இது மஹிந்தவுக்கு தெரியாததல்ல. அவருடைய அரசியல் கணக்கின்படி ஜனாதிபதி தேர்தலில் நாமல் தோற்கலாம், வெல்வது போல ஒரு பகடை காட்டினாலும் அவர் தோற்கலாம். ஆனால் அவர் அரசியல்ல வெல்வார். அரசியல்ல நாமல் தன்னை நிலைநிறுத்த போறார். அரசியல்ல ஒரு தீர்க்கமான சக்தியாக அவர் மாறுவார். அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்து அவருடைய அவருடைய வகிவாகமே வேறையாக மாறிவிடும். இப்ப இந்த மஹிந்தவனுடைய தீர்மானம் மிகவும் சூட்சுமமான, மிகவும் தந்திரத்தனமான ஒரு தீர்மானம் இங்கே எடுக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்மானத்துக்கு பின்னால சர்வதேச காரணங்களும் இருக்கு. அது ரணிலினுடைய வெற்றியை அசாத்தியப்படுத்துவது, அதாவது சாத்தியம் இல்லாமல் பண்ணுவது, ரணிலுடைய வெற்றியை கீழே குறைப்பது, ரணிலுக்கான வெற்றி வாய்ப்பை முடக்குவது. இந்த முடக்குகின்ற இந்த சூழ்ச்சியினுடைய ஒரு ஆளாகவும் நாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறார். எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. tamil தரப்பு tamil தரப்பு கவனிக்க வேண்டியது சிங்கள தேசம் ஒரு காலமும் இல்லாதபடி தன்னுடைய அதிகார போட்டிக்கு நான்கு முனைகளை கொண்டிருக்கு. இந்த நான்கு முனையில எது பலம் என்று இந்த நான்கு பேருக்குமே தெரியாது.
அதுபோல இந்த நான்கு பேருக்கு பின்னால் இருக்கிற உலக சக்திகளுக்கும் தெரியல. அவ்வளவுக்கான இறுக்கமான சூழல்ல tamil தரப்பு தன்னுடைய tamil தரப்பினுடைய வாக்குகள் மிக பெரும் கூரிய ஆயுதமாக மாறியிருக்கு. சர்வதேச சக்திகளுக்கு இலங்கையினுடைய அரசியலை கெடுக்கு பிடிக்க வச்சிருக்க வேண்டியது ஒரு நிர்பந்தம் என்று இந்த சூழல்ல இருக்கிற பட்சத்தில் அந்த அதிகாரத்தை நிர்ணயிக்கிற வாக்குகளாக tamil பேசும் மக்களுடைய வாக்கு நிர்ணயமான வாக்கா இருக்கு. tamil பேசும் மக்களுடைய வாக்கு இல்லாமலே ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை பிடிக்க முடியாதுன்ற நிலைமையில இன்றைக்கு உருவாகி இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுல முஸ்லிம்கள் மலையக மக்கள் அல்லாத tamil தரப்பு வடகிழக்கு tamil மக்கள் எடுத்த தீர்மானம் பொது வேட்பாளர் என்றும் தேர்தலை புறக்கணிக்க வேணும் என்றும் இரண்டு பெரும் விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு பேசுபொருளாக. நாங்களோ வாக்க ஆயுதமாக பயன்படுத்த வேண்டியவர்கள். இதில் நாங்கள் இதில் புறக்கணிப்பு செய்தால் ஒரு தோல்வி, பொது வேட்பாளர் நிறுத்தினால் இன்னொரு தோல்வி. இலங்கையின் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு பலம், அந்த வாக்கு பலம் ஒரு பெரும் ஆயுதமாக மாறி இருக்குது. அந்த ஆயுதத்தை நாங்கள் பிரயோகிக்காமல் முட்டாள்தனமான மிக சிக்கலான ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். யாரால தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம்ன்றதான் இங்கே கேள்வி. இந்த நான்கு முனை களத்தை களத்தில் நாங்கள் ஐந்தாவது முனையாக மாறுவோம் என்றதை அறிவியக்கத்தில் சொன்னனா இல்லையா? சரியாக களம் அமைச்சு சொன்னனா இல்லையா? நாங்கள் ஐந்தாவது முனை என்று. இந்த ஐந்தாவது முனை தான் எல்லா எல்லாத்தினுடைய தீர்மான சக்தியாக இருக்கும் என்றதை நாங்கள் இங்கே பேசினோமா இல்லையா? அதை ஒன்றுமே இல்லாமல் பண்றதென்று கங்கணம் கட்டியிருந்தால் tamil மக்களை காப்பாற்ற முடியாது. இந்த அழிவுகரமான நாசக்கூத்தை ஆடத்தான் போகினோம் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் ஏனையவர்களை துரோகிகள் என்று சொல்லி ஒரு வஞ்சக அரசியலை செய்வினம். tamil மக்களுக்கு முற்று முழுதான துரோகம் இழைப்பினம். tamil மக்களுடைய மொத்த அரசியல் தலைவிதியையும் கொண்டு போய் நெருப்பில் போடுவினம். அதை தவிர அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. நல்லது, நன்றி, வணக்கம்.